அண்மை செய்தி. மேற்கு வங்கம், Kerala, Gujarat, Punjab மாநிலங்களில் நடைபெற்ற சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பாஜகவுக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. Kerala வின் நிலம்பூர் தொகுதியில் 10,792 வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் வெற்றி பெற்று நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டது பாஜக. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Kerala வின் நிலம்பூர் தொகுதியில் 10,792 வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. நான்காவது இடத்திற்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கிறது. மேற்கு வங்கத்தின் காலிகஞ்ச் தொகுதியில் 20,000 வாக்குகள் வித்தியாசத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் முன்னிலை பெற்றிருக்கிறது. மூன்றாவது இடத்திற்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது தொடர்பான விவரம் என்ன?
அது 5 தொகுதிகளில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் தற்போது Kerala வில் உள்ள நிலம்பூர் தொகுதியினுடைய வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இங்கு காங்கிரஸ் கட்சி 11,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தற்போது வெற்றி பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் வேட்பாளர் ஆர்யாடன் சவுகத் 11,452 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இங்கு இரண்டாவது இடம் CPIM கட்சிக்கும், மூன்றாவது இடம் சுயேட்சையாக போட்டியிட்ட PV அன்வரும் பெற்றிருக்கிறார். பாஜக இந்த தொகுதியில் நான்காவது இடத்திற்கு தற்போது தள்ளப்பட்டிருக்கிறது. அதே போன்று மேற்கு வங்கம், Punjab, Gujarat தில் உள்ள ஒரு தொகுதியிலும் கடும் பின்னடைவை பாஜக சந்தித்திருக்கிறது. மேற்கு வங்கத்தில் உள்ள தொகுதியில் அலிஃபா அகமது 20,000 வாக்குகள் முன்னிலையில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார். Punjab லூதியானா மேற்கு தொகுதியிலும் ஆம் ஆத்மி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. Gujarat மாநிலத்தில் உள்ள விசவதார் தொகுதியில் ஆம் ஆத்மி கட்சி 14,000 வாக்குகள் முன்னிலையில் இருக்கிறது. இங்குள்ள காடி தொகுதியில் மட்டுமே பாஜக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே கடந்த 19ஆம் தேதி நடைபெற்ற 5 சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் 4லும் பாஜக படுதோல்வியை சந்தித்திருக்கிறது.
மேற்கு வங்கம், Kerala, Gujarat, Punjab மாநிலங்களில் நடைபெற்ற சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பாஜகவுக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.